இன்னைக்கு விளையாட உனக்கு இதான் கிடச்சிதா? ம், மணி என்ன தெரியுமா? கரண்ட் நின்று போச்சு. ஆ, மணி என்னன்னு தெரியுமா? மணி பதினொன்று ஆக போகுது. ம், தூங்க போகலாமா நம்ம? ஆ, இவர் கரண்ட்டெல்லாம் நின்று போய் கும்முருட்டாக இருக்குது. வா போலாம். நைஸாக நீ இங்கே தான் நின்றுட்டுருக்கேன்னு நினச்சிட்ருக்கேன், போய் நைஸாக அந்த அட்டையை தூக்கிட்டு வந்துட்டேன். ஆ, ஏண்டா எப்படிடா உன்னால் மட்டும் முடியுது? ம், எப்படி உன்னால் முடியுது? அழகு பொண்ணு, கோவப்படக்கூடாது. அழகு பொண்ணுன்னு தானே உன்னை சொல்கிறேன் நான். அழகு பொண்ணுன்னு சொன்னால் யாராவது கோவப்படுவாங்களா? இங்கே பாரு என்ன, ஆ, அழகு பொண்ணு தானே நீ, கோவப்படக்கூடாது. ம், வா, காலை சீக்கிரம் எந்திரிக்கணும் நம்ம. வா தூங்க போகலாம். போச்சு போச்சு. என்ன சத்தம் கேட்குது? என்ன சத்தம் கேட்குது? போச்சு போச்சு. என்னடா என்ன சத்தம் கேட்குது? பயப்படாம படுத்திருக்க அழகினி. ம், ஓடி இருப்பா இந்நேரம் அந்த சத்தம் கேட்டதுக்கு. என்னன்னு தெரில, இன்னைக்கு சமத்தா படுத்திருக்கு. அவ வரத்துக்குள்ள இதை எடுத்துட்டு போயிடும். போச்சு, வந்துட்டா. வரா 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 வரா. காணுமா? போச்சா போச்சா? இதை எடுத்து நீ தின்றதுக்கு, இதை தின்றதுக்கு தானே நீ இந்த வேலை பார்க்குற? கண்டதையும் கடத்து கண்ட கண்டதையும் திங்கிறது திங்கிறது. எதை எடுத்தாலும் எதை எடுத்தாலும் திங்கிறது. ம் ம் எதை எடுத்தா ஓடு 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 ஓடு. எங்கே ஓடுவ எங்கே ஓடுவ? சரி வா சரி வா. கண்ணு எப்படி தெரியுது? அடி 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 அடியா அடியே தங்கம் வரலையா? அடியே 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 அடியா சமத்தடி. இப்போல்லாம் சொன்ன பேச்சு கேட்கும். அடிக்கல வா, அடிக்கல. விடிய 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 விடியா. ஆ, வேணுமா உனக்கு? இது வேணுமா? ஆ, இது எதுக்கு உனக்கு வேணும்? ம், இதை நீ கடிச்சு பிச்சு அதில் பாதி முழுங்கி அப்புறம் நாளைக்கு காலைல வாமிட் பண்ணுறதுக்கு புல்லை தின்னுட்டு இருப்ப. ம், கரண்ட் வந்துருச்சு பாரு. வா தூங்க போகலாம். அப்படியா வரியா? விடிய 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 விடியா விடிய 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 விடியா. ஏன் சொன்ன பேச்சு கேட்டுட்டே வருதுடா புள்ள. அப்படியேடா அப்படியேடா. வரலையா? கதை சத்தவா நானு?
வரதா இருந்தால் வர வேண்டியதானே, அப்புறம் என்ன ஒளிஞ்சிக்கிட்டு பார்க்குறது வரலாமா வேணாமான்னு? ம் வா, தூங்க போகலாம் வா, உள்ள வா. வரமாட்டியா? வா, விடியங்க விடியடி தங்கம். அப்படியே யோசிப்பா, அப்படியே பெரிய இது மாதிரி உலகத்தையே ஆராய்ச்சி பண்ண மாதிரி போகிற மாதிரி. அங்கெல்லாம் இல்லை, நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், உள்ள வா. லைட் ஆஃப் பண்ணிட்டேன், வா உள்ள வா. சரி நிமலன் தம்பியை கூப்பிட்டுட்டா? நிமலன் கூப்பிடவா? நிமலன், ஆ நிமலன் பேரை சொன்னாங்க பாருங்க, எவ்வளோ வேகமாக ஓடியாரா பாருங்க. போ, உன்னை இப்படியே தான் நான் டெய்லி ஏமாத்துறதா இருக்கு. ம் அங்கே இருந்து தானே அட்டையை ஆட்டையை போட்டுட்டு வந்த, அந்த பெட்டி பாக்ஸ் அங்கேருந்து தானே எடுத்துகிட்டு வந்தா, அதான் போய் தேடுறா பாருங்க. நாளைக்கு வந்து அழகி லாங் ட்ராவல் பண்ண போகிறா. ஓகே, ஃபஸ்ட் டைமா லாங் ட்ராவல் பண்ண போகிறா. போய் தூங்குங்க. நீ தூங்க போலையா கீழே? போலையா நீ? அழகி பார்த்தீங்கன்னா இங்கே தூங்கவே மாட்டா. ஆனால் இங்கே லைட்டை ஆஃப் பண்ணுற வரைக்கும் இங்கேயே தான் படுத்துப்பா. லைட்டை ஆஃப் பண்ணிட்டேன்னா குடு குடு குடுன்னு கீழே இறங்கி போயிட்டு அவங்க பாட்டி கூட படுத்துப்பா. ஆனால் கரெக்டாக காலைல பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஆச்சுன்னா வந்து எழுப்பி விட்டுருவா. சமத்து பொண்ணு அதிலலாம். அப்படியே காலையில் சவுண்டை மட்டும் பார்க்கணும், அப்படியே கணீர் கணீர்னு வந்து நம்ம என்ன தூக்கத்தில் இருந்தாலும் சரி நம்மளை எழுப்பி விட்டுருவா. இல்லடி பாப்பா, எப்படி தூங்குறா பாருங்க, அழகு.